வணக்கம் உறவுகளுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்ஃபோட சந்திக்கிறோம் என்று சொன்னால், இது ஒரு முக்கியமான விடயம் என்று சொன்னால், இது ஒரு இளம் சமுதாயத்திற்கு தேவையான ஒரு விஷயம். அதாவது இ சிகரெட்டுன்னு நீங்கள் சொல்லுவது, இ சிகரெட்னு சொன்னால் இப்போ அந்த இ சிகரெட் வந்து, அதாவது ஒரு முறை பாவித்த இ சிகரெட்டை அடுத்த முறை பாவிக்க முடியாத ஒரு தடை சட்டம் ஜெனிவா மாநிலம் வந்து போட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த இ சிகரெட்டை இனி பாவிக்கக்கூடாது வேறு வேறு மாநிலங்களும் இந்த தடையை கொண்டு வருவதாக சொல்லப்படுறது. இப்போ ஏற்கனவே பேர்ன் வேறு வேறு மாநிலங்கள் வந்து இந்த இ சிகரெட்டை வந்து தடை செய்கிறாங்க. இப்பொழுது ஜெனிவா மாநிலம் வந்து உடனடியாக 29ஆம் தேதி இ சிகரெட் வந்து தடை செய்கிறார்கள். அது என்னென்னு சொன்னால் நீங்கள் கேட்கலாம், இ சிகரெட் என்றால் என்ன ஐயா? ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. என்ன சொன்னால், அது வந்து மேலே இந்த படம் போட்டிருக்கும், பார்ப்பதுக்கு சிகரெட் மாதிரியே இருக்கும். அந்த இ சிகரெட்னு சொல்கிறது அந்த ஃபில்டருக்கு முன்னு பார்த்தால் உள்ளுக்கு ஒரு பேட்டரி மூலமாக அது வேலை செய்யுமாம். அதுக்குள்ளே வந்து ஒரு திரவம் விடப்படும். அந்த திரவம் தான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நிக்கோட்டின் என்று சொல்லப்படுறது. அந்த நிக்கோட்டின் திரவம்னு சொல்கிற என்ன சொன்னால், அதுக்குள்ள டபாக்கோ ஒன்றும் புகையில் அதில் ஒன்றும் உங்களுக்கு போடுறதில்லை. நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு புகை வராது, சிகரெட் மாதிரி புகை வராது. அதுக்குள்ள வந்து இந்த நிக்கோட்டின் என்ற திரவம் உள்ளுக்கு இருக்கும். அந்த திரவத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அது வாயுவாக உள்ளுக்கு செல்லும். அது வாயுவாக உள்ளுக்கு செல்லும்போது என்ன நடக்கும்னு சொன்னால், முதல்ல வந்து என்ன சொன்னால் நுரையீரலுக்கு செல்லுமா. நுரையீரலுக்கு செல்லும்போது நுரையீரலை இது வந்து நுரையீரலை பழுதாக்கும்னு சொல்லப்படுறது, கூடும்னு. இதனால் இதே நோய்கள் வருவதற்கும் சந்தர்ப்பம்னு சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லை, இதனால் வந்து கேன்சரும் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குன்னு இங்கே சொல்லப்படுறது.
நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட். நீங்கள்
இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ரசாயனம் வந்து பல விதமான டேஸ்ட் இருக்குது. இது என்னென்னு சித்ரோன், மங்கோ, வேறு வேறு சாக்லேட் அப்படியான விதமான டேஸ்ட்லாம் அந்த இது இருக்கும். அதை கொடுத்தோன்னே அவர்களுக்கு ஒரு மயக்க நிலை மாதிரி அது உள்ளுக்கு போய் அது அவருக்கு வந்து என்ன டேஸ்ட் ஆகும். சரி, கிட்டத்தட்ட வந்து ட்ரக்ஸ்ன்னு சொல்வதுன்னு சொல்ல முடியும். அப்படியான அவர்களுடைய ஒரு டேஸ்ட் உருவாக்கி இது வந்து இளம் ஆக்கள் தான் அது ஒரு மாடல்னு சொல்லி கூட பாவிக்கிறதா இங்கே சொல்லப்படுறது. இளமாக்கள் அந்த இ சிகரெட்டை பாவிக்கிறேன்னு சொல்லி அந்த இ சிகரெட்டால் வந்து உள்ளுக்கு அந்த வாயு போய் பலவிதமான வருத்தங்களை இங்கே கொண்டு வருவதாக இங்கே குறிப்பிடப்படுகிறது. இதன் காரணமாக வந்து இ சிகரெட்டை உடனடியாக தடை செய்ய ஒன்று சொல்லிக்கிறது. 5 வருடமாக இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. 5 வருடமாக சில சில மாநிலங்கள் இதை தடை செய்திருக்கின்றன. இருப்பினும் உடனடியாக ஜெனிவா மாநிலம் இது உடனடியாக தடை செய்திருக்கிறது. என்ன சொன்னால் வந்து அது வந்து அவர்களுக்கு ஸ்மோக் பண்ணும்போது இன்பமாக இருக்குமா, போய் அவர்களை கிட்டத்தட்ட குடிவரி மாதிரியே இருக்கும்னு நினைக்கலாம். அது உள்ளுக்கு போய் அவர்களை வந்து சந்தோஷ உச்சிக்கு கொண்டு செல்லுமாம். அதனால் இந்த இளைஞர்கள் தான் இதில் கூடுதலாக பாதிப்புன்னு சொல்லப்படும். அவர்கள் அதை பாவிச்சு பழக்கப்பட்டிருந்தால் அதை திருப்பி திருப்பி அதை தேடி பாவிப்பதால் அவர் உடல்நலம் வந்து கேடாகும்னு இங்கே சொல்லப்படுது. அதான் சொன்ன மாதிரி அது வந்து நுரையீரலை பாதிக்கும், மூளையை பாதிக்கும், இதய துடிப்பை பாதிக்கும், கேன்சர் வருத்தங்களை கொண்டு வரும், இப்படியான பலதரப்பட்ட வருத்தங்களை கொண்டு வந்து சொல்லப்படுது. ஏன்னா அது வந்து சிகார் இல்லை, இந்த நிக்கோட்டின் என்ற திரவம் தான் அதை வாய் வாய்க்கு உள்ளே கொண்டு இந்த விதமான வருத்தங்களை இங்கே கொண்டு வரும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. இது வந்து
சுவிஸ் இல் இப்போ வீட்டின் விலைகள் கூடியுள்ளன, ஆன வட்டி வீதங்கள் குறைந்துள்ளன. ஆகவே நீங்கள் வீடு வாங்குவது உங்களுக்கு நன்மையே. சுவிஸ் இல் வீடு வாங்குவது என்பது ஒரு பெரிய முதலீடு ஆகும். மற்றும்
இதை வந்து அவர்கள் கொடுத்தோன்னே அவர்களுக்கு எங்கேயோ மிதப்பது போலவும் அப்படியான விலங்கு இருப்பதாக இங்கே சொல்லப்படுது. இதை வந்து பல நாடு அரசாங்கம் தடை செய்தாலும் அதை விளம்பரமின்றி இளம் சமுதாயத்தினிடம் இதை கொண்டு செல்கின்றார்கள். இளம் சமுதாயத்திடம் இதை பாவிக்கின்றார்கள். பாவித்து அதுக்கு அடிமையாக போகிறார்கள் இங்கே சொல்லப்படுது. அதன் காரணமாக தான் இந்த இ சிகரெட்டை வந்து இப்போ ஜெனீவா மாநிலம் உடனடியாக தடை செய்துள்ளது. அது எல்லாரும் சபையில் சேர்ந்து ஆமோதித்து உடனடியாக இந்த தடையை கொண்டு வந்திருக்காங்க. ஆக உறவுகளே கவனம். அதில் இளம் சமுதாயம் இளம் வயதினர் அதில் பழக்கப்பட்டால் அது மீளுவது கஷ்டம் என்றால் அதில் இருக்கிற சுவைகள் அவர்கள் மூளை போய் அவர்கள் வேறு வேறு விதங்களை பாவித்து வேறு விதமான வருத்தங்கள் வேறு வேறு பிரச்சனைகளை இங்கே கொண்டு வந்துடும் என்று இங்கே சொல்லப்படுறது. ஆகவே இந்த இ சிகரெட்டை வந்து இவர்கள் இங்கே தடை செய்திருப்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நண்பர்களே, மீண்டும்.